அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. எனவே ஒரு புதிய நாளில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பட்டிருக்கின்ற பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் தமிழ் மிரர் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக காத்திருங்கள் அவசரப்படுவோருக்கு அனுர அறிவுரை என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தமிழ் மிரர் பத்திரிகை வெளியாகியுள்ளது. நாட்டில் சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய பலர் இந்த மாதத்துக்குள் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் மற்றொரு நெருக்கடி ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கிலேயே இறக்குமதியாகும் வாகனங்களுக்கு வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குருநாகல் கல்கம்போ பகுதியில் சனிக்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாட்டில் சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய பலர் இந்த மாதத்துக்குள் கைது செய்யப்படுவார்கள். தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பல வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதை மிகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் செயற்பட வேண்டியதொரு செயற்பாடாக காணப்படுகின்றது. ஏனென்றால் எம்மிடம் பெரிய அளவில் டொலர் கையிருப்பில் இல்லை. 5 வருடங்களாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவில்லை. ஒரே தடவையில் வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்து சிக்கல் ஏற்படுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவேதான் மேலதிகமாக வாகனங்களுக்கான வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. வாகன இறக்குமதி தொடர்ந்தும் கட்டுப்பாட்டு விதிப்பதற்கு மாறாக படிப்படியாக அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கோழி இறைச்சி முட்டை விலைகள் குறைந்தன என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சி சில்லறை விலைகள் கணிசமாக அளவு குறைவடைந்துள்ளன. அதன்படி ஒரு முட்டையின் விலை 26 தொடக்கம் 30 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை 650 தொடக்கம் காணப்படுவதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என்ற துணைப்பொருளில் நடைபெறவுள்ள இலங்கையின் 77வது தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் சுதந்திர சதுக்கத்தில் மிகவும் விமர்சையாக நடத்துவதற்கு சகல ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இன்று லண்டனுக்கு செல்கிறார் ரணில் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தமது காலத்தில் பெரும் பிரச்சனைகளை கையாளுதல் என்ற துணைப்பொருளில் இடம்பெறும் விசேட கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று திங்கட்கிழமை லண்டனுக்கு விஜயம் செய்கின்றார் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தீர்க்கமானது என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிகவும் முக்கியமானது. கிராமத்தை பாதுகாக்கவும் நகரத்தை பாதுகாக்கவும் மக்கள் நம்பிக்கை வைக்கும் திறமையான வேட்பாளர்களை நாம் களமிறக்குவோம், மக்கள் ஆதரவோடு நாம் வெற்றி வழிவகுப்போம் என்கின்ற செய்தி சஜித் பிரேமதாச தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மாவையின் பூத உடல் அக்னியுடன் சங்கமம் என்கின்ற இன்னுமொரு செய்தி காணப்படுகின்றது. தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் மாவை சேனாதிராஜாவினுடைய பூத உடல் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மாவட்டபுரம் இந்து மாயாணத்தில் தகனம் செய்யப்பட்டது. கடந்த 3 நாட்களாக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது பூத உடல் ஞாயிற்றுக்கிழமை காலை இறுதிக்கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு பிற்பகல் உடல் தகனம் செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இளைஞர்களுக்கிடையே அதிகரிக்கும் பாலியல் நோய்கள் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் இளைஞர்களுக்கிடையே HIV மற்றும் பாலியல் நோய்கள் அதிகரித்து வருவதாக சமூக மருத்துவ நிபுணர் சங்கம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு சந்தர்ப்பம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும், இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. விகாரைக்கு அருகில் உள்ள காணியை மாற்றீடாக வழங்க ஆலோசனை என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் தற்போது திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைவாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் காணியின் உரிமையாளர்களுடன் சந்திப்பு நடத்தியிருந்தார். அதன்போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. மகனின் தாக்குதலில் தந்தை பலி. மகனின் தாக்குதலுக்கு இலக்காக்கி தந்தை ஒருவர் உயிரிழந்த சம்பவம் உடப்பு போலீஸ் பிரிவின் பெரிய கொலனி பகுதியில் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. உடப்பு ஆடிமனை பகுதியைச் சேர்ந்த 63 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. செந்திலின் நியமனங்கள் குறித்து விசாரணை என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டமான் காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவால் 3 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த குறித்த குழு செந்தில் தொண்டமான் கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநராக செயற்பட்ட காலத்தில் அவரிடம் முன்வைக்கப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் முறைகேடுகள் தொடர்பிலாக விசாரிக்கத்தான் இந்த குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தமிழ் மிரர் பத்திரிகையில் வெளியாகி இருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அரச நிறுவனங்களில் தேசிய கொடி மின் குமிழ்கள் அலங்காரம் 7ஆம் தேதி வரை அரசாங்கம் தீர்மானம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் 7ஆம் தேதி வரை அரச நிறுவனங்களில் தேசிய கொடியை பறக்க விடுவதுடன் மின் குமிழ்களை ஒளிரவிடச் செய்வதற்கும் அலங்கார விளக்குகளை பொருத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கு நாடளாவிய ரீதியில் பற்றாக்குறை, 88 தேசிய பாடசாலைகளில் இந்த நிலை என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நாட்டில் உள்ள 88 தேசிய பாடசாலைகளில் அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தகுதி வாய்ந்த 79 அதிபர்கள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள் எனவும் இதற்கான நேர்முக தேர்வு எதிர்வரும் 6ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை இசுருபாயவில் இடம்பெறவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் சிக்கன்குனியா பரவும் அபாயம் தீவிரம், குழந்தைகள் முதியோரை தாக்கும் என எச்சரிக்கை என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு சிக்கன்குனியா நோய் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதன்படி அண்மையில் குழந்தைகளும் முதியவர்களும் சிக்கன்குனியா அறிகுறிகளுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. காய்ச்சல், மூட்டுவலி, உடல்வலி, உடல் கருத்த தன்மை, குறிப்பாக மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற அறிகுறிகள் இந்த நோய்க்கு அறிகுறியாக காணப்படுவதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் பாடசாலை மட்டத்திலும் கொண்டு வர அரசு தீர்மானம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பாடசாலை மட்டத்திலும் நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கும் அது தொடர்பான பயிற்சிகளை வழங்குவதற்கான நிகழ்ச்சி திட்டம் பிரதமரும் கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரியா தயாரித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நெல்லுக்கான உத்தரவாத விலை இன்னும் ஓரிரு தினங்களில் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவிப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. புரியாத புதிராக முடிவரும் எனது நீதித்துறை வாழ்க்கை, பிரியாவிடை வைபவத்தில் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவிப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. புரியாத புதிராக தனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுவதாக வவுனியா மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சு இந்த வாரம் நிறைவுறும், திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளை இவ்வாரத்துக்குள் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முக்கியம் அளித்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்குமாறு இரு கட்சிகளின் தலைவர்களும் ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
1556 மெட்ரிக் டன் காலாவதியான உணவுப் பொருட்கள் கண்டுபிடிப்பு. குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்க தவறியதால் பழுதடைந்த நிலையில் மீட்பு. 2023ஆம் ஆண்டில் இடம்பெற்ற வீண்விரயம் அம்பலமானது என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வறிய நிலையில் உள்ள குடும்பங்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்காக பகிர்ந்தளிப்பதற்காக உலக உணவு திட்டத்தின் கீழ் 2023ஆம் ஆண்டு நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட அரிசி, பருப்பு, பேரிச்சம்பழம் உட்பட 1556 மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் காலாவதி ஆகியிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. ஜனாதிபதியின் யாழ் விஜயம் அனைத்து இன மதங்களையும் நேசிப்பதை எடுத்து காட்டுகின்றது. பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டுகை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அரசியல்வாதிகள் மக்களுடன் ஒன்றிணைந்து அனைத்து இனத்தவர்களையும் மதங்களையும் நேசிக்க வேண்டும் என பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டுகை தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக குரோதம் வைராக்கியத்துடன் நாட்டில் யுத்தம் நடத்தப்பட்டதாகவும் எனினும் தற்போது ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டிய காலம் ஏற்பட்டுள்ளதாகவும் பேராயர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்குக்கு சென்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாண மக்கள் எவ்வாறு அரவணைத்தார்கள் என்பதை நாம் அவதானித்துள்ளோம். தெற்கோடு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதில் வடக்கு மக்களிடையே மிகுந்த விருப்பம் காணப்படுவதை நாம் இதன்போது அவதானித்துள்ளோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏனைய அரசியல் தலைவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்கின்றார் என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. கடவுச்சீட்டு அலுவலகம் விரைவில் 24 மணி நேர சேவையாக்கப்படும் ஜனாதிபதி தெரிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. கடவுச்சீட்டு பெறுவதில் நிலவும் நெருக்கடிகளை குறைக்கும் வகையில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரமும் திறந்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். குருநாகல் கல்கம்புவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தொடர்ந்து உரையாற்றுகையில் நாட்டில் தற்போது ஊழல் மோசடியற்ற ஆட்சியொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. நம் நாட்டில் வரலாற்றில் உலக வங்கி வழங்கும் பாரிய தொகையொன்றை அடுத்த வருடமளவில் நாட்டின் விவசாயத்துறை அபிவிருத்திக்காக அந்த வங்கி வழங்க உள்ளது. நாம் ஒவ்வொரு விடயங்களிலும் மாற்றங்களை படிப்படியாக ஏற்படுத்தி வருகின்றோம். அதே போன்று கடவுச்சீட்டு நெருக்கடியை தீர்ப்பதற்கும் நாம் விரைவில் நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளோம். தற்போதைய கடவுச்சீட்டு முன்னைய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒன்று என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் இன்று நிகழ்ச்சியில் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தமிழ் மிரர் மற்றும் தினகரன் ஆகிய பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே மீண்டும் நாளைய நாள் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அதுவரைக்கும் அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.